வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு எடப்பாடியாரோட எழுச்சி பயணம் ஆரம்பமாக இருக்குது. இன்னைக்கு மேட்டுப்பாளையம், கவுண்டம்பாளையம் ரெண்டு தொகுதியிலையுமே அவர் வந்து இன்னைக்கு சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார். இரண்டுமே அதிமுகவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய தொகுதிகள். நேற்றிலிருந்தே பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு அவருக்கு இஷ்டா தெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான தேர்தலுக்கு இப்போவே தன்னுடைய சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இதில் வந்து டிஎம்கேவும் தன்னோட வேலைகளை ஆரம்பிச்சிருக்குது. மற்ற கட்சிகளும் வேகமாக தன்னுடைய இருபத்தாறு எலெக்ஷனுக்கான பயணங்களை ஆரம்பிச்சிருக்குது. இதை பற்றி நம்மளோடு பேசுவதற்கு திரு ராஜா அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
என்ன வெற்றி பயணம், எழுச்சி பயணம் எப்படி ஆரம்பிச்சிருக்கீங்க?
நீ தானே ஆரம்பிச்சிருக்காரு சார்.
ஆமாம் சார்.
இனிமே தான் தெரியும் எப்படி இது போகுதுன்னு.
இது எதுக்காக இந்த பயணம்?
அது ஆக்சுவலி தொகுதியை ஸ்ட்ரென்த்தான் பண்ணணுன்றது தான் அவரோட பிளானு.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் போக போகிறார் இல்லையா?
ஆமாம், ஒரு ஒரு தொகுதியும் ஸ்ட்ரென்த்தான் பண்ணணும்.
இது ஒரு ஒரு மண்டலமாக அவங்களுக்கு, அதுவும் பர்டிகுலராக அதிமுகவுக்கு ஸ்ட்ராங்கான தொகுதிகள்லேருந்து இப்போ ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாம் சார், அவரோட பெல்ட் அது. அவரோட பெல்ட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாரு கிட்டத்தட்ட.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரியாக வந்து அந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் இருந்துச்சு.
ம்
அப்புறம் ஐடிவிங்க கூப்பிட்டு ஒரு மீட்டிங் இருந்துச்சு. அப்புறம் பூத்து கமிட்டி போடுறதை பற்றி எல்லா வேலைகளும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே செஞ்சார். இப்போ எல்லா வேலைகளையுமே செஞ்சு முடிச்சுட்டு அதிமுக பழையபடிக்கு வலிமைப்படுத்திட்டு இப்போ மக்களை சந்திக்கிறதுக்கு கிளம்புற மாதிரி இருக்குது ஜி.
ஆமாம் ஜி, கண்டிப்பாக. ஏன்னா இப்போது என்ன நடந்துகிட்ருக்கு, இதெல்லாம் மக்களுக்கு எந்த அளவுக்கு ரீச் ஆகுதுன்றது, மக்களோட பல்ஸ் என்னன்ற பார்க்கறதுக்கு இந்த பயணம் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இன்னொன்று முக்கியமானது, இந்த கூட்டணி முன்னாடியே ஒரு கட்டமைச்சிட்ட மாதிரி தெரியுது ஜி. ஏன்னா பாரதிய ஜனதா அதனோட இருக்கிற ஏற்கனவே இருக்கிற கூட்டணியோட இப்போ அதிமுகவும் சேர்ந்து நிற்கிறதுனால பெரும்பான்மையான, அதாவது பெரிய கட்சிகளோட நல்ல ஒரு கூட்டணியும் அமைஞ்சிருச்சு. இன்னும் இரண்டே கட்சிகள், அதாவது தவெகவும் தேமுதிக பாட்டாளி மக்கள் கட்சி வந்து டிசம்பருக்குள்ளே ஜாயின்ட் ஆயிரும் அப்படின்றாங்க. அப்போது கூட்டணி வலிமையும் திமுக ஆளுங்கட்சிக்கான எதிர்ப்பு ப்ளஸ் இவர் தன்னுடைய கட்சியை வலுப்படுத்திக்கிறதையும் சேர்த்தோம்னா பெரிய அதிர்ப்புறுதியான வெற்றியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்குமா?
கண்டிப்பாக ஜி, அடுத்து அவங்க ஆட்சி அமைக்கணுன்றதுல ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், அவர் கூட்டணியை பற்றி அவர் ஓரளவுக்கு மைண்ட் செட் வந்துட்டார். இருந்தாலுமே அவரோட தெளிவான இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜனவரியில் தான் தெரியும். மேலும் நீங்கள் சொன்ன மாதிரி தவெக இருக்குது, தேமுதிக இருக்குது. தேமுதிகலாம் மேக்ஸிமம் வந்துடுவாங்க, அவங்களுக்கு பெரிய டிமாண்ட் இல்லை.
ஒன்று அவங்க ஆமாம், அவங்க அந்த ராஜ்யசபா சீட்டு கொஞ்சம் நெருக்கடி ஆனதுனால இப்போ கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது.
ராஜ் அதுக்காக தான் ஓடிட்டுருக்கு. இன்கேஸ் தவெக சைடு போவோ ஒரு சான்ஸ் இருக்குது தேமுதிக.
அது சூசைடல் இல்லை ஜி. ஏன்னா அவர் தனியாக நிற்கிறாரு, அங்கே போச்சு. ஏன்னா தேமுதிக வந்து எதிர்கட்சியாக இருந்த ஒரு அனுபவமிக்க கட்சி. ஸோ தவெக மாதிரியான புது கட்சியோட போகும்போது அது அவங்க தலைமையில தான் கூட்டணின்ற வேற விஜய் சொல்லிட்டாரு. இவங்க எப்படி அதை ஏற்றுக்குவாங்க?
இல்லை ஜி, இப்போ அவங்களுக்கு முதல்ல வந்து இப்போ அவங்களுக்கு வந்து அவங்களோட பிளான் என்னன்னா, கட்சி முதல்ல இந்த ஓட் பேங்கிங்கை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணணுன்றதுல அவங்களும் கொஞ்சம் பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க கண்டிப்பாக. அதனால் அவங்க விஜயோட போனால் ஓரளவுக்கு ஓட்டு வங்கி திருப்பி.
விஜயோட போனால் விஜயை ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல ஜி.
இல்லை ஜி, அவங்களோட கணிப்பு சொல்கிறேன் நான்.
ஏன்னா இப்போ ஆ ஆ ம் எனக்கு தெரிஞ்சு தேமுதிகலாம் ஷியூர் ஷாட்டாக அதிமுகவோட தான் வரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இதுதான் நடக்கும்னு நான் சொல்ல, நான் அவங்களோட கணிப்பு விஜயோட போ இல்லை, எனக்கு தெரிஞ்சு அதிமுக தான் ஜி வரணும்.
ஆ
இன்கேஸ் இடையில ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டு இல்லை தாவேக்காவே ஏடிஎம்கே வர வாய்ப்பு இருக்குது.
அதிமுகவோட வர்றதுக்கு ஆமாம். ஏன்னா கடைசி
என்னன்னா ஒரே ஒரு விஷயம், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன டிஸ்பியூட் என்னன்னா பிஜேபி உள்ள இருக்கிறது, பிஜேபி உள்ளது.
பிஜேபி ஆமாம், பாரதிய ஜனதாவோட கிடையாதுன்றாரு. ஆனால் eps தான் அவங்களுக்காக வழியெல்லாம் விட்டு கொடுத்து முதல்ல பேச்சுவார்த்தை நடத்துனாங்களே, அப்போ தே தவெக தானே வராமல் போயிட்டாங்க.
இவர்
நான் அதுக்கு இறங்கி வராமல்.
தாமேகா தான் மிஸ் பண்ணிட்டாங்க ஜி.
ஆ
இப்போ கூட என்னன்னா இந்த கூட்டணி அமையவே அமையாதுன்றதெல்லாம் இல்லை.
ம் நடக்கலாம்.
அரசியல் எது வேணாலும் நடக்கலாம்.
ஆமாம்
நாளைக்கே அவர் பிஜேபி வேணான்னு டிசைட் பண்ணவும் சான்சஸ் இருக்குது.
ஆமாம்.
பிஜேபி வேணால் நம்ம தாவேக்காவோட போகலான்னு நினைச்சாருன்னா, ஏன்னா அது eps டிசிஷன் தான்.
ஏறத்தாழ பாரதிய ஜனதாவோட முடிஞ்சிருச்சு ஜி. நீ அதை பற்றி நோ டிபேட். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாரதிய ஜனதாவோட ஷீல்டடு. இதுக்கு மேலே
ஷீல்டு ஜி, அதான் சொல்லி அரசியலில் நம்ம எதுவுமே நினைக்க முடியாது, இதுதான் நடக்கும்ன்றது. டிஎம்கே கண்டிப்பாக இவங்க வீழ்த்தணும்னா வலுவான கூட்டணி தேவை.
ஆமாம் ஆமாம்
அது எல்லா கட்சியுமே தெரியும். அதை விட்டுட்டு அவங்க யாருமே சூசைட் பண்ணுற மாதிரி நான் தனியாக நிற்கிறேன், ஸ்ட்ரென்த்தை காட்டுறேன், இல்லை நம்மளோட ஓட் பேங்கிங் என்னன்றதெல்லாம் செக் பண்ணுறதுக்கு இப்போ டைம் கிடையாது.
ம் ஆமாம் ஆமாம்.
ஃபஸ்ட்டு திங்கு டிஎம்கே வீழ்த்தணும் அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி வேணும். அதுக்கு வந்து ஆப்வியஸ்லி பிஜேபி ஒரு சாய்ஸாக அவர் வச்சிருக்காரு. மேபி சேஞ்சஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது எந்த அளவுக்குன்றது தெரில.
பாரதி பாரதிய ஜனதா வந்து இப்போ அவங்களோட ஓட் பேங்க் எல்லாம் ஆல்ரெடி ப்ரூவன், அவங்க ஒரு கூட்டணியோட இருக்காங்க ஜி. ஏன்னா இப்போ அதை விட்டுட்டு இப்போ விஜய்க்காகவோ இங்கிட்ட அங்கிட்டு திரும்பினாங்கன்னா
பாரதிய ஜனதா இப்போ ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்கு.
நல்லா ஸ்ட்ரென்த் ஆகிட்டு அவங்க கூட்டணி வேறு, அவங்க கூட்டணி கட்சி உடையாம அவங்க ஏன்னா
இப்போ அவர் நயினார் நாகேந்திரன் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ தமிழ்நாட்டிலையும் நல்லா அவங்களுக்கு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கிடைச்ச மாதிரி தான்.
ஆ ம் ஆமாம்
அண்ணாமலை ஓரளவுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டாரு ஆல்ரெடி. இப்போ நயினார் நாகேந்திரன் கொஞ்சம் ஈஸியாகி போச்சு.
ஆமாம்
ரெண்டாவது நயினார் நாகேந்திரன் வந்து தெரிஞ்ச ஆள், அவரு கழகத்துலேருந்து வந்தவர்ன்றதுனால பெரிய அந்த பிஜேபிக்கு அந்த காவி கட்சின்ற ஒரு இதை உடைப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த வாட்டி எலெக்ஷனில்.
ம் நெகட்டிவ்லாம் கிடையாது. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். நியூட்ரலாக தான் போவாங்க ஜி. ஏன்னா பெருசாக அவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே காவி அவங்க எதிர்கட்சி வந்து அதை சொல்லி தான் ஆகணும், சங்கிகள்னு சொல்லித்தான் ஆகணும். இது அவங்க அந்த கூட்டணி கட்சி அப்படி தான் சொல்லுவாங்க. பட் இவங்களை பொறுத்தளவுக்கு என்னென்னா இப்போ எல்லா கட்சியுமே இப்போ கூட வருது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து எல்லாமே ஓ ஏறத்தாழ இவங்க வந்து நெகோசியேஷன் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாமே இப்போ இவங்களோட வரும்போது அப்போ எல்லாருக்கும் ஒரு நியூட்ரலான ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராமோட தான் இவங்க போவாங்க.
அதான் எனக்கு தெரிஞ்சு நவம்பர் டிசம்பரில் ஒரு கன்க்ளூஷன் வந்துருந்துச்சு எல்லா கட்சியுமே.
ம்.
ஏன்னா அதுக்கு மேலே டைம் கிடையாது, எல்லாரும் ஒரு கன்க்ளூஷன் வந்தாகணும்.
ஆமாம் ஆமாம். இல்லை, இப்போ பிரச்சாரம் ஆரம்பிச்சு போயிட்டாரு. என்ன இருபத்தாறுக்கே இப்போ போயிட்டாங்க.
பிரச்சாரம் ஆயிடுச்சு. என்னன்னா இப்போ எல்லா கட்சிக்குள்ளேயும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு.
ஆமாம்
தேமுதிகவுக்கு டிஸ்பியூட் என்னன்னா அந்த எம்பி இது தராமல் அவங்க ஒரு சின்ன மன வருத்தத்தில் இருக்காங்க.
ஆமாம், ராஜ்யசபா எம்பி. ஆமாம், ரெண்டும் உடஞ்சி பிரச்சனையாக நிற்குது.
பாமகல ஆல்ரெடி அப்பா பையனுக்குள்ள பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்
அது பாமக உடையும் வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி கேட்டாந்தி வால் மாதிரி எந்த பக்கம் தாவறதுன்னு தெரியும் எடுத்துட்டாங்க.
எந்த சைடு போகிறது தெரியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டாங்க. இப்போ அதை சரி பண்ணவும் முடியாமல் திணறாங்க.
ரெண்டாவது இவங்க தனிச்சுன்னாலும் சரி ஜி, வேற யார் கூட கூட்டணி வச்சாலுமே இவங்க வந்து ஆல்ரெடி டிஎம்கேவோட பி டீம் பி டீம்ன்றது கன்ஃபார்ம் பண்ண மாதிரி ஆகிடும்.
ம்.
டிஎம்கேக்கு ஈஸியாக ஜெயிக்க வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஒரு மாதிரி ஆகிடும்.
ஆமாங்க,
அதாவது அதிமுக பிஜேபி கூட்டணியும் நல்லா டஃப் கொடுப்பாங்க கண்டிப்பாக இந்த வாட்டி.
கண்டிப்பாக அந்த வாட்டி டஃப் இருக்கும்.
டிஎம்கே நல்லா டஃப் கொடுப்பாங்க.
ம்
இருந்தாலுமே விஜயும் இருந்திருந்தால் அதோட பவர் இன்னும் எஃபெக்டிவாக நல்லா இருந்திருக்கும்.
ம். நல்லா இருந்திருக்கும். அவர் அவர் தான் அதை வந்து ஏற்றுக்காம போயிட்டாரா?
ஸோ அவர் வந்து எதுக்கு பிஜேபி மேலே தான் டார்கெட் பண்ணுறாரு. அவர் எந்த மீட்டிங்லையுமே நான் பிஜேபி கூட கூட்டணி வைக்க மாட்டேன், பிஜேபி கூட சேர மாட்டேன், முதல் எதிரி டிஎம்கேவும் பிஜேபி தான் சொல்கிறாரு. என்னன்னா இந்த ஒரு சங்கடத்தில் தான் ஓடிட்டு இருக்கு. ஆனால் ஜனவரிக்கு அப்புறம் எல்லாரும் ஒரு கன்க்ளூஷன் வந்து தான் ஆகணும். யாராக இருந்தாலும் விஜயா இருந்தாலும் சரி, இல்லையா எடப்பாடி ஆக்சுவலி எடுத்த டிசிஷனில் அவர் மட்டும் அவர் போயிட்டே இருப்பார்.
ம். ஆமாம், போன தேர்தலில் அவர் தனியாக தான்.
நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி அவர் ஆல்ரெடி செட் பண்ணி வச்சிட்டாரு, ஒரு கூட்டணி செட் பண்ணி ரெடியாக வச்சிருக்காரு.
ஆமாங்க, ஆமாம்
வர்றது அடிஷ்னல் பெனிஃபிட்ன்ற மாதிரி அவர் எடுத்துப்பார்.
ஆமாம். இப்போ கேம்பெயினுமே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. என்ன இப்போ அங்கே இருக்கிற லோக்கல் இஷ்யூஸ் எல்லாம் இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட பேசிடுவார்.
இல்லை இதனால தான் அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு தெரியுமா. யார் வரலனாலும் இந்த கூட்டணியோட நம்ம இந்த கூட்டணியோட டிராவலோடன்றது அவர் டிசைட் பண்ணிட்டாரு.
ம். நம்ம போக போகிறோன்றது டிசைட் ஆகிட்டார். ம். ஆ.
இதையை மீறி அவர் பிஜேபி அவாய்ட் பண்ணிட்டு வெளியே வருவார்ன்றதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான்
இல்லை, ஒரு பிரம்மாண்டமான கட்சி இப்போவே தேர்தல் வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்கன்றப்போ வர்ற தேர்தலில் ஈஸியாக அதிமுகக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஜி.
இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா டிஎம்கே மேலேயும் நிறைய
அதிருப்திகள் நிறைய இருக்குது. ஆமாம் ஆமாம்.
அதிருப்திகள் இருக்குது, கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
இவர் பார்ப்போம், இவர் என்னென்ன மூமெண்ட் பார்த்தா தான் தெரியும் நமக்கு. இவரோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஒரு ஒரு தொகுதியிலையும்.
ஆமாம். இன்றைக்கி பார்த்துருவோம் ஜி. பார்த்துட்டு நாளைய வீடியோவில் நம்ம அதை பற்றி ஆமாம் ஒரு ஒரு தொகுதி அலசுவோம்.
நம்ம ஒரு ஒரு தொகுதியை அலசுவோம் ஜி. ரொம்ப நன்றி ஜி.
உங்களுடைய நேரத்துக்கு நன்றி.